மக்களே இங்க வாங்க, ஒரு சம்பவம் நடக்கு. அந்த சம்பவத்தில் இவர் தான் குற்றவாளி அப்படின்னு காவல்துறையும் அவங்கள கைது பண்றாங்க. ஆனா நீதிமன்றத்துக்கு போகும்போது அவங்க மேல சரியான சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாம சரியான ஆதாரங்களை கொடுக்காம விட்டுறதா நீதிமன்றம் கவலை தெரிவிச்சு அவங்கள விடுவிச்சிருது. அதாவது குற்றவாளிக்கு சாதகமா அப்படின்ற மாதிரி போயிருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எங்க தப்பு நடக்கு, என்னென்ன பண்ணலாம், எங்க சொல்லுங்க அப்படின்னா கரெக்டா எஃப்ஐஆர் போட்ட மாதிரி பதில் சொல்றாங்க.
ஒரு கொலை சம்பவம் நடந்துருச்சு, அந்த இடத்துல இருக்கிற ஒரு பொதுமக்கள் வந்து கண்ணால பார்த்த ஒரு சாட்சியா இருந்தாலும் சரி, இல்ல சம்பவ இடத்துல இருந்த ஒரு நபரா இருந்தாலும் சரி, தன் உயிருக்கு அச்சப்பட்டுக்கிட்டு தனக்கு ஏதாவது நேர்ந்துடுமோ இல்ல தன் குடும்பத்துக்கு ஏதாவது நேர்ந்துடுமோ அப்படின்ற ஒரு அச்சத்துல முன் வந்து கோர்ட்ல வந்து ஆஜராக மாட்டாங்க.
ஒரு கொலை சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கான சாட்சியங்களும் ஆவணங்களும் நிரூபிக்கப்படாத பட்சத்துல அவங்கள நிரபராதின்னு தான் விட முடியும்.
சாட்சியை கலைக்கிற அளவுக்கு அந்த குற்றவாளிகளுக்கு துணிவும் துணிஞ்சு தெம்பும் வருதுன்னு சொன்னா அது அரசும் நீதித்துறையும் காவல்துறையும் தான் பொறுப்பேற்கும்.
ஒரு விழிப்புணர்வோட பொதுமக்கள் இருக்கணும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று சரியாக அவங்க வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாங்கன்னா அனைவருக்கும் சட்டம் வந்து தன் கடமையை செய்யும்.
எவ்வளவு சட்டங்கள் இயற்றினாலும் கூட இன்னைக்கு குற்றவாளி தப்பிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு சட்டத்திலும் ஒரு விதிவிலக்கு கொடுத்துட்றாங்க.
கீழமை நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் ஒருத்தனை குற்றவாளின்னு உறுதிப்படுத்திட்ட பின்னால உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு அவன் நிரபராதின்னு விடுதலை ஆகிறான்னா தப்பு எங்கன்னு எங்களால யோசிக்க முடியல.
காவல்துறை அவங்களும் என்ன செய்யணும்னா குற்றம் நடந்த சமயத்தில் சரியான முறையில் விசாரணை செய்து அந்த சாட்சிகள் உண்டாக்கப்பட வேண்டும், சேகரிக்கப்பட வேண்டும்.
விசாரணை வந்து எந்த விதமான பாரபட்சம் இல்லாம எந்த விதமான அரசியல் குறுக்கீடுகள் தலையீடுகள் இல்லாத விதத்தில் அந்த விசாரணை என்பது நடத்தப்படணும்.
கொலை குற்றவாளிகளை குறிப்பாக வந்து பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எதிரான இருக்கிற குற்றத்துல வந்து ஈடுபட்டவர்களை வந்து இப்படி ஒன்று கடுமையான சட்ட நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ள வேண்டும்.
கொஞ்சம் நிதானமாக விசாரித்தாலோ நிச்சயமாக ஒரு குற்றவாளி தப்பிக்கவே முடியாது.
முதல்ல வந்து கரெக்டாக சொல்கிறாங்க, அப்புறம் திரும்பி கோர்ட்டுக்கு வரும்போது அந்த சாட்சிகள் வந்து சரியான முறையில் இன்னார் தான் இப்படி தான் அப்படின்னு சொல்ல முடியல.
குற்றம் சாட்டப்பட்டவர் கட்டாயமாக தண்டிக்கப்பட வேண்டும். இது ஏதோ அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளிக்காக மட்டுமல்ல.
சாட்சிகள் சொல்லக்கூடியவங்களுக்கு காவல்துறை முக தகுந்த பாதுகாப்பு வழங்கினா இது போன்ற வழக்குகளை பெருள் சாட்சியா மாறாம குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குறதுக்கு வாய்ப்பா இருக்கும்.
இந்த மாதிரி வருங்காலத்துல வராதபடி அந்த கருத்துக்கள் எல்லாம் ஆழ்ந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து சேமிச்சு வச்சு இனிமே வர தப்பிக்க விடாதபடிக்கு வர்றதுதான் எங்களுடைய கோரிக்கையா இருக்கு.